எப்படி அந்த பூனை வந்து உயரத்தில் விழுகும்போது அடிபட்டா நம்மளோட நகம் உடஞ்சிரும், நம்ம நகம் தடையாக இருக்குது அப்படின்னு அந்த நகத்தை உள்ளே வாங்கி குடிச்சோ, அதுபோல் நம்ம அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போது நமக்கு இதெல்லாம் வரும், இதெல்லாம் தடைகள் வரும்னு தெரிஞ்சால் அந்த தடைகளுக்கெல்லாம் நம்ம தயார்படுத்திக்கணும். அதற்கான விஷயங்களை நம்ம உள்ளே வாங்கிக்கணும். மூணாவதா, எப்படி அந்த பூனை அந்த அவ்வளோ உயரத்துலேருந்து விழுகும்போது தன்னோட எடையை லேசாகி குடிச்சோ, அது மாதிரி ஒரு பிரச்சனை வரும்போது அந்த பிரச்சனையை நம்ம எதிர்கொள்ளும் போது நம்மளோட மனசை வந்து லேசாக்கிக்கிடணும். மனசை ஒரு குழப்பமாக வச்சுட்டோம், மனசை ஒரு தெளிவு இல்லாமல வச்சுக்கிட்டோம்னா, மனசை ஒரு எடையோட ஒரு வெயிட்டோட வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளோட பிரச்சனைகள்ல நமக்கு தீர்வு கிடைக்காது. ஸோ பூனை செஞ்ச மாதிரி மூணு விஷயங்கள்: பிரச்சனைகளின் ஆழம் பார்க்க வேண்டும், பிரச்சனைகளின் நீளம் பார்க்க வேண்டும், பிரச்சனைகளை ஆராய வேண்டும். ரெண்டாவதா, பிரச்சனைகளுக்கு தடைகளாக இருக்க விஷயங்களை நம்ம உள்வாங்கிக்கிடணும். மூணாவது, நம்ம மனசை லேசாக்கிக்கிட்டா பிரச்சனைகளை ஈஸியாக கையாள முடியும். பூனை நம்ம